கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு 15:11. வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் எது தீட்டுப்படுத்தும் எது தீட்டுப்படுத்தாது என்று ஆண்டவர் திட்டவட்டமாக அங்கே சொல்கிறத நாம் பார்க்குறோம். வாய்க்குள்ளே போகிறது மனுஷன் என்ன பண்ணாதான் தீட்டுப்படுத்தாது. அது சாப்பிட்ட உடனே ஜீரணமாகி ஆசன வழியாக கழிந்து போகிறது. ஆனால் ஒரு மனுஷனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் தான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்துமா. இங்கே 18ஆம் வசனத்தில் ஞாபகப்படுத்துகிறார் பாருங்கள். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். பாருங்கள், வாயிலிருந்து புறப்பட்டு வர்றது தான் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருது, அதுதான் மனுஷனை தீட்டுப்படுத்துமா. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுன்னு சொல்கிறாங்க வேதவசனத்தில் பார்க்குறோம். ஆக இந்த வாயிலிருந்து வர வார்த்தை தான் ஒரு மனுஷன் என்ன பண்ணும், தீட்டுப்படுத்தும். திட்ட தெளிவாக சொல்கிறார் 19ஆம் வசனத்தில், எப்படி எனில் இது இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். கை கழுவாமல் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்றார். அல்லேலூயா. பாருங்கள், வாயிலிருந்து புறப்படுற இப்படிப்பட்டதான பொல்லாத காரியங்கள், பொல்லாத சிந்தனை, கொலை பாதகம், விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொய் சாட்சி, தூஷணம், இதுதான் ஒரு மனுஷன் என்ன பண்ணுமா, தீட்டுப்படுத்தும். கல்லடி பட்டாலும் பட்டலாம், சொல்லடி பட முடியாதுன்னு சொல்கிறாங்க. கல்லடி பட்டால் கூட காயத்தை ஆற்றி தழும்பெல்லாம் மாறிடும். ஆனால் ஒரு மனுஷன் சொல்கிற வார்த்தை அவனுடைய இருதயத்தை அப்படியே குத்திக்கிட்டே இருக்கும், மறக்கவே முடியாது. ஆகவே இன்றைக்கு இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறது, மனுஷனை தீட்டுப்படுத்தக்கூடிய பொல்லாத காரியங்களை நம்முடைய வாயிலிருந்து நாம் பேசாதபடிக்கு நல்ல வார்த்தைகளை பேசி மனுஷனுக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. எது தீட்டுப்படுத்தும் எது தீட்டுப்படுத்தாது சொல்லி திட்டவட்டமாக நாங்கள் பார்த்தோம். வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் தீட்டுப்படுத்தும்னு சொல்லி பார்க்குறோம். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாங்கள் பேசாதபடிக்கு, தீட்டுப்படுத்தாதபடிக்கு பரிசுத்தமாக காத்துக்கொள்ள உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.